வெறுமை என்னவா மாறிடுச்சு? இப்போ பெருமையா மாறிடுச்சு. சொல்லுங்க, வெறுமை என்னவா மாறிச்சு? எப்படிங்க பெருமை வந்துச்சு? வெறுமை வந்தாதான் பெருமை வரும். நீ வெறுமையா இருக்கிறீங்க, நீ வாழ்க்கை ஃபுல்லா வெறுமையா இருக்க போறது இல்ல. இந்த வெறுமைய கர்த்தர் நிச்சயம் நிறைப்பா. அந்த வெறுமையான ஓட்டை என் ஆண்டவர் ஆசீர்வாதத்தினாலே நிறைத்தது போல உங்களுடைய வாழ்க்கை வெறுமையா இருக்கிறதா? கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வாதங்களினாலே நிரப்புவார். நீங்க சோர்ந்தே போக வேண்டிய அவசியம் இல்ல, கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் இல்ல, புலம்ப வேண்டிய அவசியம் இல்ல. தேவனாகிய கர்த்தர் கட்டாயமாக உன்னுடைய வெறுமையை பெருமையாக மாற்றுவார். ஹல்லேலூயா. இந்த ஊழியத்துக்கு வந்த நாட்களிலே வெறும் பாய்க்கு ஜெபம் பண்ணுவேன். எல்லாம் ரெடி பண்ணி இதே மாதிரி பாயெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருவோம். கத கதவையே பார்த்துட்டு இருப்போம், யாருன்னா வருவாங்களா, யாருன்னா வருவாங்களா ஜெபம் பண்றதுக்குன்னு. திங்கக்கிழமையில இருந்து சனிக்கிழமை வரைக்கும் அந்த பெரிய காலனி, சின்ன காலனி, இடத்தெரு, ஊர் தெரு எல்லாம் சுத்துவோம். எல்லாத்தையும் சுத்திட்டு எல்லாம் வர வர வரேன்னு குளத்து மீட்ல எல்லாம் வர வரேன்றுவாங்க. எல்லாம் பாயெல்லாம் போட்டு வச்சுட்டு ஆராதனைக்கு மெசேஜ், பாட்டு, ஆராதனை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருப்போம். ரெடி பண்ணி வச்சுட்டு உட்காந்துட்டு ஜெபம் பண்ணிட்டு யாரும் கேட்டே பார்ப்போம் யாருன்னா வராங்களான்னு. யாருமே வரமாட்டாங்க, யாருமே வரமாட்டாங்க. அந்த பாய்க்கு தான் ஜெபம் பண்ணியிருக்கேன், அந்த பாய்க்கு பாஸ்டர் அம்மாவுக்கு தான் பிரசங்கம் பண்ணியிருக்கேன், பாஸ்டர் அம்மா தான் பா மெசேஜ் கேட்பாங்க. யாருமே கிடையாது, ஏன்னா குழந்தைங்களும் கிடையாது. அப்போ அந்த வெறுமையை கர்த்தர் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாருங்க? நிறைத்திருக்கிறார். வெறுமை வாழ்க்கையில எப்பவுமே நீடிக்காது. இன்னைக்கு கூட ஏதோ ஒரு வகையில நீ வெறுமையா இருக்கலாம், ஒண்ணுமே இல்லையான்னு புலம்பவே புலம்பாதீங்க. அந்த வெறுமை தான் நமக்கான ஆசீர்வாதம். சாப்பாடு இல்லாம, நல்ல கையில காசு இல்லாம, நல்ல ட்ரெஸ் இல்லாம, வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லாம ரொம்ப போராடி இருக்கிறோம், ரொம்ப போராடி இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஒரு கிளிப்பு வாங்கி கொடுக்க முடியாது பாஸ்டர் அம்மாவுக்கு. ஒரு கிளிப்பு அவங்க குத்துற இந்த சைடு கிளிப்பு வாங்கி கொடுக்க முடியாது. அதுல இருக்கிற பெயிண்டே போயிட்டு இருக்கும், அலுமினியா தெரியும், அந்த வெள்ளையா தெரியும். பெயிண்ட் போயிட்டு வெள்ளை கருப்பு பெயிண்ட் போயிட்டு வெள்ளையா தெரியும், அதை தான் குத்துவாங்க தலையில. அப்படிப்பட்ட வெறுமையான பாதையிலெல்லாம் நாங்க போயிருக்கிறோம். அப்பேற்பட்ட வெறுமையான பாதையில போயிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு கர்த்தருடைய கிருபையினால, கர்த்தருடைய தயவுனால, அந்த அந்த சபைக்கு அந்த பேஸ்மெண்ட்டை மட்டும் பாத்தீங்கன்னா மூணு லட்சம் ரூபாய்க்கு போட்டிருக்கிறோம் ஃபுல் வேலையை. இதெல்லாம் சேர்த்து பாத்தீங்கன்னா இதுவே இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. ஒரு பெயிண்ட் அடிக்கிற அந்த கிளிப்பு வாங்க முடியாத சூழ்நிலை இருந்துச்சு.
இப்போதைக்கான செலவை மட்டும் சொல்றேன். அந்த வெறுமையான அந்த தருணத்துலதான் தெய்வம் இந்த இடத்தை கொடுத்து, இப்பேற்பட்ட நன்மைகளை கொடுத்து, இப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுத்து, இன்னைக்கு ஜெரி பன்னெண்டாவது படிக்கிறான், ஜெரி பதினொன்னாவது படிக்கிறான். எப்படி வாழ்ந்திருக்க முடியும்? எப்படி பார்த்திருக்க முடியும்? ஏழாவது வரைக்கும் இவங்களை பிரைவேட் ஸ்கூல்ல தான் படிக்க வச்சேன். ஏழாவது படிக்கிற வரையும் பிகேஜில இருந்து படிச்சு ஏழாவது வரைக்கும் பிரைவேட் ஸ்கூல்ல தான் படிக்க வச்சிருக்கேன். கர்த்தர் கர்த்தருடைய கிருபை இல்லாம இது நடக்காது. எப்படி அந்த வெறுமை எப்படி நடத்தியது? கர்த்தரால முடியாதது ஒண்ணுமே இல்லைங்க, சாத்தியமே. நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன், பாஸ்டர் கிட்ட பேசிட்டு இருக்கேன். இப்போ இந்த கல்லெல்லாம் போட இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் ஆச்சே, எங்கிருந்து வந்துச்சு நம்மளுக்கு? யார் கொடுத்தா நமக்கு? இது எப்படி ஆச்சுன்னு பேசிட்டு இருக்கிறேன் நான் வீட்டுல. விளையாட்டை போல இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறோம். இது எங்கிருந்து வந்துச்சு? விசுவாசிங்க இதுக்குன்னு யாரும் ஒரு ஐநூறு ரூபாய் தரல, இது எப்படி செலவு பண்ணுவோம்? இதுக்கு யோசிக்கிற யோசிக்கிற என் மூளைக்கு எட்டவே இல்லை அந்த காரியம், என் மூளைக்கு எட்டவே இல்லை. ஆண்டவர்கிட்ட கண்ணீரோடு ஜெபம் பண்ணி விட்டுட்டேன், அவ்வளவுதான், நீங்க நடத்துங்க ஆண்டவர் அப்படின்ட்டு. ஆனா கர்த்தர் விடவே மாட்டார், கர்த்தர் விடவே மாட்டார் எந்த ஒரு மனிதனையும். வெறுமை அத்தனையும் என் ஆண்டவர் அதை பெருமையாக என்ன செய்வார்? கட்டாயமாக மாற்றுவார். ஹல்லேலூயா. நீங்க கவலைப்படவே படாதீங்க. அந்த வெறுமையான அந்த படகை தான் என் தெய்வம் அநேக மீன்களினால் என்ன செஞ்சாரு? நிரப்பினார். இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கை வெறுமையான படகை போல ஒண்ணுமே இல்லாம இருக்கு. எப்படி இருக்கிற? ஒண்ணுமே இல்லாம. நான் நினைக்கிறேன் எப்படியாச்சும் இந்த வீட்டை கட்டலான்னு, நான் நினைக்கிறேன் எப்படியாச்சும் ஒரு இடம் வாங்கலான்னு, நான் நினைக்கிறேன் எப்படியாச்சும் வேலைக்கு போய் இந்த மாசம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலான்னு. முடியலையே, வெறுமையா வந்து நிக்கிறேனே. நீங்க நினைக்கலாங்க, இந்த வெறுமை தான் நிச்சயம் என் தெய்வம் பெருமையாக மாற்ற போகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஏசப்பா கிருபை இல்லைன்னா நம்ம கிட்ட ஒண்ணுமே இருக்காது. யாக்கோபு சொல்றாரு, ஆண்டவரே நீர் என் கூட இல்லைன்னா என்கிட்ட எதுவுமே இருக்காதுப்பா, என் வாழ்க்கை வெறுமையாதான்ப்பா இருக்கும்னு சொல்றாரு. நீங்க வச்சுட்டு இருக்கிற இந்த ஆசீர்வாதங்கள்லாம் எப்படி வந்துச்சு நினைக்கிறீங்க? நீங்க சம்பாதிச்சதுனால வந்துச்சா? இந்த போட்டுக்கிற ஷர்ட் எப்படி வந்துச்சு? நான் வேலைக்கு போனா நான் எடுத்தேன். நீங்க கையில போட்டிருக்கிற வாட்ச், நீங்க வச்சிருக்கிற வாகனம், நீங்க வச்சிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களும் எப்படி வந்துச்சு? கர்த்தர் உனக்கு உன் கூட இருந்தபடியினாலே அது உங்களுக்கு கிடைத்தது. எப்படி கிடைத்தது? கர்த்தர் உன் கூட இருந்தபடியால் கிடைத்தது. தேவன் உன்னோடு இருந்தபடியால் இந்த ஆசீர்வாதங்களை கர்த்தர் என்ன செய்தார்? நமக்கு தந்திருக்கிறார். ஏசப்பா கொடுத்தா எதை தருவாரு? நூத்தி ஐம்பது பெரிய மீனை தந்தார் பாருங்க, நூத்தி ஐம்பத்தி மூணு. ஏசப்பா தர்றதெல்லாம் பெருசாதான் இருக்கும், சிறுசாவே என்ன பண்ண மாட்டாரு. மத்தி மீனெல்லாம் தர மாட்டாரு ஏசப்பா. மத்தி மீன், கவலை மீன், கிழிச்ச மீனெல்லாம் தரமாட்டார் ஏசப்பா. தர்றதெல்லாம் எந்த மீனை தான் தருவாரு? பெரிய மீனை தான் தருவாரு, காஸ்ட்லியான மீனை தான் தருவாரு. அப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை குறிப்பா பைபிள போட்டு நூத்தி ஐம்பத்தி மூணு பெரிய மீன் தான் கொடுத்தார். அப்ப ஏசப்பா நம்ம கூட இருந்தா எதுவுமே நமக்கு. அதுதான் யாக்கோபு கூட ஏசப்பா இருந்ததுனால, தெய்வம் இருந்ததுனால அவருடைய வாழ்க்கை தாங்கக்கூடாத அளவுக்கு, சுமக்க முடியாத அளவுக்கு ஆசீர்வாதம் கிடைச்சிச்சான். இயேசு மட்டும் உங்க கூட அவரை புடிச்சுக்கோங்க. இயேசு உங்க கூட வைங்க. இயேசு உங்க கூட இருந்தா பெருகுவீங்க, பெருமை உங்களை தேடி வரும், ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். நீங்க புலம்ப வேண்டிய அவசியமே இல்லை. நிறைய பேர் கதறீங்க, அழறீங்க, புலம்புறீங்க, கத்துறீங்க, என்னென்னமோ யோசிக்கிறீங்க. எதையுமே யோசிக்காதீங்க. ஏசப்பா நீங்க என் கூட இருங்க ஏசப்பா. நேபுகாத்நேச்சர் என்ன தெரியுமா சொன்னாரு? இது என்னாலாச்சு, நான் கட்டின பாபிலோன் அப்படின்ட்டார். என்ன சொன்னாரா? நான் கட்டின பாபிலோன்ட்டார். உடனே கர்த்தர் அந்த மனுஷனை விட்டு போயிட்டார். யாக்கோபோடு கர்த்தர் இருந்தாரு, அவன் வெறுமை நிறைவாக மாறினது. சீமோன் பேதுருவோடு கர்த்தர் இருந்தாரு, அவனுடைய வெறுமை நிறைவாக மாறினது. நேபுகாத்நேச்சரை விட்டு கர்த்தர் போயிட்டாரு. ஏன் போனதுக்கு என்ன காரணம்னா, அவரு தன்னை பெருமையா பேசிட்டாரு. என்னால இல்லாம, நான் இல்லைன்னா இதெல்லாம் நடந்தே இருக்காது, நான் இல்லைன்னா இதெல்லாம் செஞ்சே இருக்க முடியாது அப்படின்னு சில எண்ணங்கள் வருது நிறைய பேர். என்ன எண்ணங்கள் வருது? நான் இல்லைன்னா இது நடந்திருக்காது, என்னுடைய திறமை இல்லைன்னா இது முடிஞ்சிருக்காது, என்னுடைய சாமர்த்தியம் இல்லைன்னா முடிஞ்சிருக்காது, என்னுடைய பேச்சு பலன் இல்லைன்னா இது நடந்திருக்காது, எல்லாமே என்னாலதான் ஆனது. அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா கர்த்தர் உங்களை விட்டு போயிடுவார். நீ பாவம் செய்ய வேணாம், நீ துரோகம் பண்ண வேணாம், நீ எந்த பாவமும் செய்ய வேணாம், இந்த ஒரு வார்த்தை போதும் ஆண்டவர் உன்னை விட்டு விலகி போறதுக்கு. நீ முன்னாலே நடந்ததா இருந்தாலும் சரி சொல்லாத, கர்த்தரை முன்னாடி வை. கர்த்தர் தந்தது, இது கர்த்தரால ஆனது, இது கர்த்தர் செய்ததுன்னு சொல்லி கர்த்தரை முன்னாடி வைங்க. உங்களை முன்னாடி காட்டாதீங்க. ஒரு நாளும் உங்களை முன்னாடி காட்டவே காட்டாதீங்க. இந்த நேபுகாத்நேச்சர் என்ன பண்ணிட்டாருன்னா, இது என்னால ஆனதுன்னு சொல்லிட்டாரு. அதனால என்ன தெரியுமா பண்ணாரு? கர்த்தர் போயிட்டாரு. கர்த்தர் போன உடனே ஒரு வார்த்தை வருது. என்ன தெரியுமா வார்த்தை வந்துச்சு? என்ன அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் வருது? வாசிங்க.
மனுஷரிலிருந்து தள்ளப்படுவாய்,
மனுஷன் நீ தள்ளப்படும் அப்படின்னா இனி நீ மனுஷனோடய வாழ போறது இல்லை. யார பெருமையா பேசுறாங்க பாருங்க. பெருமையா பேசுறவங்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறாருன்றது உண்மை. அவர் சொல்றாரு, இனி நீ மனுஷ கூட்டத்துல இருக்க போறது இல்ல,
வெளியின் மிருகங்களோடு சஞ்சரிப்பாய்,
வெளியில் யாரோடு சஞ்சரிக்க போற? வெளியின் மிருகங்களோடு சஞ்சரிக்க போற,
மாடுகளைப் போல் புல்லை மேய்வாய்.
மாடுகளை போல புல்லை மேய்வாய்ன்னு சொல்லி ஆண்டவர் அவரை எதுக்கு தள்ளிட்டார் அப்படின்னா, உன்னுடைய வாழ்க்கை இனி பெருமையா பேசுன பத்தியா, அதனால உன்னை நான் தள்ளிடுறேன், உன் வாழ்க்கையே வெறுமையா போக போகுதுன்ட்டார். உன் வாழ்க்கை வெறுமையா போக போகுதுன்றார். பாருங்க, ஒரு மனிதன் நிறைவா இருக்கக்கூடிய மனிதனை ஆண்டவர் வெறுமையா தள்ளிடுறாரு. வெறுமையா இருக்கக்கூடிய மனிதனை ஆண்டவர் நிறைவா மாத்துறார். புரியுதா புரியலையா? நிறைவா இருந்த மனிதன் இப்பொழுது வெறுமையாக்கப்பட்டான். வெறுமையா இருந்த யாக்கோபு இப்போ நிறைவாக்கப்பட்டான். இதுக்கு என்ன காரணம்? யாக்கோபோடு தேவன் இருந்தாரு, இந்த நேபுகாத்நேச்சரோடு தேவன் விலகி போயிட்டாரு. சவுலோடு கூட தேவன் இருந்தாரு. சவுல் விலகி போனதுக்கு அப்புறம் சவுலுடைய நிலைமை என்னாச்சு? எல்லா ராஜ்யபாரம் எல்லாத்தையும் இழந்து தற்கொலை பண்ணிக்கிட்டு அவரே செத்து போறதை நம்ம பார்க்கிறோம். ஒரு மனிதனோடு கர்த்தர் இருந்தா உன் நிறைவுகள் உன் குறைவுகள் எல்லாம் நிறைவாக மாறும். ஹல்லேலூயா. அப்ப நம்ம கூட யார் இருக்கணும்? யார் இருக்கணும்? உங்க கூட கர்த்தர் இருக்கிறாரா? ஏசப்பா இருக்கிறாரான்னு கேளுங்க பக்கத்துல பார்த்து. உங்க கூட ஏசப்பா இருக்கிறாரா? நீங்க தலையாட்டுற ஸ்டைல பார்த்தேன், இருக்கிற மாதிரி தான் தெரியுது அப்படின்ற மாதிரி இருக்கு. இருந்தா நீ பெருகுவ, இல்லைன்னா சிறுகுவ. ஹல்லேலூயா. ஆ, ஒண்ணு இருபத்தி ஒண்ணு. ஆ வாசிங்க.
அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாராள் என்று சொல்லுங்கள்.
ஆ. சொல்லாமல் மாறா என்று சொல்லுங்கள்.
சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார்.
பாருங்க என்ன சொல்றாங்க? சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார், நான் நிறைவுள்ளவனாய் போனேன்,
கசப்பை கட்டளை நான் நிறைவுள்ளவனாய் போனேன். கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார்.
கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார்னு சொல்றாங்க.
கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி
கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி
சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தியிருக்கையில்
சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்திருக்கையில்.
நீங்கள் என்னை நகோமி என்பானேன் என்றாள்.
நகோமி என்றால் நிறைவானவள் போல இருக்கு, சந்தோஷமானவள். ஆனா அவ சொல்றா, கர்த்தர் எனக்கு கசப்பை கட்டளையிட்டார். உன் வாழ்க்கையில கூட சில நேரம் கசப்பான ஒரு வாழ்க்கை, எதுக்குடா இந்த வாழ்க்கை, ஒண்ணுமே இல்லாத ஒரு வாழ்க்கை போறேன்னு தெரியல, எப்படி என் குடும்பத்தை நடத்த போறேன்னு தெரியல, வெறுமையா இருக்கிற, நல்ல வேலை இல்லை, நல்ல வருமானமே இல்லையே என்று நீ புலம்பலாம். இதே நகோமி சொல்றா ஒரு இடத்துல, வெறுமையாய் போன என்ன என் ஆண்டவர் சந்தோஷத்தினாலே நிரப்பினார் என்று சொல்லுகிறதான அந்த வார்த்தை இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். இன்னைக்கு நீ வெறுமையா இருக்கலாம், நகோமியை போல, நகோமியை போல கசப்பு கலந்தவளாய் இருக்கலாம், கண்ணீரின் அனுபவத்துல இருக்கலாம், வேதனையின் அனுபவத்துல இருக்கலாம். உன்னை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு, நீ வெறுமையா இருக்கியா, நான் உன் வெறுமையை நிரப்புவேன் அப்படின்னு சொல்ற.
வீட்டுக்காரிகள் நகோமிக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது என்று வாழ்த்தி அதற்கு ஓபேத் என்று பெயரிட்டார்கள்.
அதற்கு ஓபேத் என்று பெயரிட்டார்கள். இந்த நகோமியினுடைய பேர குழந்தை தான் யாரு? ஓபேத். கர்த்தர் இந்த நகோமியினுடைய அந்த ரூத்துக்கு போவாசுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை பேரு ஓபேத். ஆண்டவர் நகோமி எவ்வளவுக்கு எவ்வளவு நான் அனாதை, நான் ஆதரவு இல்லாம இருக்கிற பிள்ளைய செத்து போயிட்டா போயிட்டா ஓர்பான் போயிட்டா, ரூத் போல நான் மாமியார் கூட தான் இருப்பேன்னு இருக்கிறான். நான் ஒண்ணுமே இல்லையே, புருஷனும் போயிட்டானே, அனாதையா இருக்கிறேன்னு சொல்லி நிற்கும் போதுதான் ஆண்டவர் போவாஸ் அனுப்புறாரு அந்த குடும்பத்துல. போவாஸ் வந்து மிகப்பெரிய போவாஸ் வந்தது நிமித்தமாக அந்த நகோமியினுடைய உள்ளம் மகிழ்ச்சி அடையுது. உங்களுக்கும் கர்த்தர் ஒரு மகிழ்ச்சி கொடுப்பார். அது உங்களால கிடைக்கலன்னா கூட அது உன் பிள்ளைகளால கிடைக்கும், இல்ல அது உன் புருஷனால கிடைக்கும், இல்ல யாரோ ஒருவரால் கர்த்தர் ஒரு ஆள் உங்களுக்கு அனுப்புவார். இந்த கண்ணீர் வடித்த நகோமிக்கு தான் ஆண்டவர் போவாஸ் அனுப்புனார். கண்ணீர் வடித்த நகோமி, அனாதையாய் நின்ற நகோமிக்கு கர்த்தர் போவாசை அனுப்பி அந்த குடும்பத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தது போல இன்னைக்கு ஏசப்பா உனக்கு கட்டாயம் ஒரு அற்புதத்தை செய்து உன்னையும் சந்தோஷத்தினாலே நிரப்புவார். வெறுமையாய் இருக்கக்கூடிய உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக அது என்னவாமாகும்? பெருமையாக மாறும். வேதனையோடு தன்னை கசப்பானவள் என்று சொல்லிக்கொண்ட நகோமிக்கு என் ஆண்டவர் சந்தோஷத்தை அளித்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தது போல நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கும் கொடுப்பார். நகோமி கூட கர்த்தர் இருந்தார், அதனால் அவருடைய கசப்பெல்லாம் மாறாவெல்லாம் மதுரமாய் மாறினது. உனக்கு கர்த்தர் மதுரத்தை வைத்திருக்கிறார். கவலைப்படாதீங்க, புலம்பாதீங்க. உங்களுடைய வெறுமையெல்லாம் கர்த்தர் பெருமையாய் மாற்றப் போகிறார். வேதாகமத்துல நம்ம படிச்சோம், வெறுமையான உலகத்துல ஆண்டவர் நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுத்தார். பேதுருவினுடைய போட்டு வெறுமையாய் இருந்தது, கர்த்தர் அதை மீனினாலே நிறைத்தார். இந்த யாக்கோபு வெறுமையாய் இருந்தார், கர்த்தர் அவரையும் ஆசீர்வாதங்களினாலே நிரப்பினார். இந்த நகோமியை குறித்து வாசிக்கிறோம். தன்னை வெறுமையானவள் என்று சொன்ன, நான் நிறைவுள்ளவளாய் போனேன், என் வெறுமையை கர்த்தர் பார்த்து எனக்கு நிறைவை கொடுத்தார். நீங்க எந்தெந்த இடத்துல எல்லாம் வெறுமையா இருக்கிறீங்களோ, ஏதோ ஒரு இடத்துல நீ வெறுமையா இருக்கலாம், அந்த இடத்தை ஏசப்பா அவருடைய நன்மையினாலே நிறைத்து இந்த வெறுமையை கர்த்தர் நிறைவாய் மாற்றப் போகிறார். என் வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்து போய் என்ன செய்வதென்று புரியாம திகைத்து போய் நிற்கிற ஆண்டவரே, எனக்கு யாருமே இல்லப்பா, உங்களை நம்பி நான் இருக்கிறப்பா, என்னுடைய வெறுமையை நீங்க பெருமையாக மாற்றுங்கப்பா. என் வெறுமையை என்னவா மாற்றுங்க, பெருமையா மாற்றுங்கப்பான்னு சொல்லி எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கலாமா?